நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. சில வசனங்களை மாத்திரம் நான் வாசித்துட்டு சில வார்த்தைகளை பேசிட்டு முடிக்கிறேன். ஞானமுள்ளவன் பலமுள்ளவன், 24:5 வசனம். நீதிமொழிகள் 24:5 வசனம். ஞானமுள்ளவன் பலமுள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். அப்போ சில விஷயங்களை நீதிமொழிகள் நம்ம பார்க்கும்போது ஒரு சில ஆலோசனைகள் அப்படியே கொடுக்கப்படுகிறது. அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். இப்போ நம்ம ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோம். ஆவிக்குரியவர்கள் அறிவுள்ளவர்களாக இருந்தால் அவங்க வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறார்கள். ஆமென். அதே போல் ஞானமுள்ளவன் பலமுள்ளவன். அப்போ ஞானம், இயேசு ஞானத்திலும் அறிவிலும், அந்த வசனம் ஞாபகத்துக்கு வருது. எதில் வளர்ந்தார்? ஞானத்தில், அறிவில், மனுஷ தயவில், தேவ தயவில் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்தார். அப்போ ஞானம் எங்கே இருந்து வருகிறது? கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும், ஏன்னா நான் சொல்கிறது ஆவியானவர் சொல்ல சொல்ல சொல்கிறேன். சில விஷயங்களை நம்ம அறிவின் மூலமாக அறிந்து கொள்ளும்போது நம்ம பலப்படுத்தப்படுகிறோம், வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறோம். அப்போ ஞானமுள்ளவன் பலன் உள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமை அதிகரிக்க பண்ணுகிறான். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. அப்போ பலன் எங்கேருந்து வரும்? ஞானம். ஞானம் உள்ளவன் பலன் உள்ளவன். அப்போ ஞானம் எங்கிருந்து வருகிறது? கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அப்போ தருவது கர்த்தர், சரியா? அந்த ஞானத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை நீங்கள் உட்கார்ந்து வாசிக்கும் போது, வேதத்தை தியானிக்கும் போது அது தெரியும். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அப்போ ஞானம் எந்த விதத்தில் வருகிறது, எந்த முறையில் வருகிறது என்று நம்ம வார்த்தையை தேடும்போது ஆவியானவர் அந்த வழிகளை நமக்கு சொல்லி கொடுப்பார். இப்படி தான் நம்ம காரியங்களை, ஏன்னா இன்றைக்கி நமக்கு பிரசங்கங்கள் ஏராளம் இருக்குது. சரி, எத்தனையோ பிரசங்கங்கள், ஆயிரக்கணக்கான பிரசங்கங்களை கேட்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்கிறது, வசனத்தை கேட்டது மாத்திரம் இல்லை, அதன்படி செய்கிறவங்க தான் அவங்க வீடு என்றைக்குமே அசைக்கப்படாமல் உறுதியாக இருக்கும் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. ரெண்டு வீட்டுக்கும் புயல் வருது, காற்று வருது, வெள்ளம் வருது. எந்த வீட்டுக்கு? மணல் மேலே கட்டப்பட்ட வீடு அல்லது வசனத்தை கேட்குறவங்க மாத்திரம். ஆனால் கேட்டு அதன்படி செய்கிறவங்க எங்கே கட்டுறாங்க? கற்பாறையின் மீது. ஆனால் ரெண்டுக்கும் பாடுகள் வருது. ஆனால் கற்பாறையின் மேலே கட்டப்பட்ட வீடு அல்லது வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவங்க வாழ்க்கை என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும். ஆமென். அப்புறம் நம்ம ஒவ்வொரு வசனத்தையும் எனக்கு இந்த வசனம் தெரியும் என்று நம்ம சொல்லாமல், இந்த வசனத்தை நான் கை கொள்கிறேனா, இந்த வசனத்தின்படி நடக்கிறேனா, அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது நிறைய விஷயத்தில் இல்லை, நான் வசனத்தின்படி நடக்கலை, அப்போ வசனத்தின்படி நடக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. இது ஒன்று. பிலிப்பியர் 4 இருக்குது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் அப்படின்னு வேதம் தெளிவாக சொல்லுது. அப்போ எனக்குள்ள கவலை இருக்குது, அப்போ அவர் சொல்லியிருக்கிறார் நான் ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. அப்போ நான் அதை கீழ்ப்படுகிறேன். நான் அந்த வசனத்துக்கு கவலை அதற்காக வராது என்று சொல்லவில்லை, வாழ்க்கையில் வரும். அப்போ அந்த வசனம் ஆவியானவர் சொல்லியிருக்கார், நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத. அதே போல் மத்தேயுல 6 சொல்லியிருக்கு, உணவுக்காக உடைக்காகவும் தேவைக்காக கவலைப்படாத. அப்போ அதை குறித்த கவலைகள் வரும்போது, ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி நான் கவலைப்படாமல் இருக்க விரும்புகிறேன், கீழ்ப்படிய விரும்புகிறேன். கீழ்ப்படிதல் அல்லது காரிய ஒரு வசனத்தின்படி செய்வதென்றால் நீங்கள் சொல்லணும், ஆவியானவர் இப்படி சொல்லியிருக்கீங்க, கவலைப்படாதுன்னு சொல்லியிருக்கீங்க, நான் ஆனால் என்னால் முடியாது, ஆனால் உங்ககிட்ட வருகிறேன், ஏன்னா வசனத்தை சொன்னவர் நீங்கள், ஏன்னா அவர் நமக்கு சொல்லியிருக்கார் நீ கவலைப்படாது. அப்போ எனக்குள்ளே இருக்கிற கவலையை எடுத்து போடுங்க அப்படின்னு நான் விட்டு கொடுக்கும்போது அவர் எடுத்து போடுவார். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கு பிலிப்பியர் 4, ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அப்போ ஒரு விஷயத்தை கூட கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதனாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. எப்படி தெரியப்படுத்தணுமா? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதனாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான, இந்த வசனத்தில் கவலைப்படக்கூடாது. அப்போ கவலையை நீக்கிறவர் அவர், சரியா? ரெண்டாவது அதை குறித்து தெரியப்படுத்தணும்.
மூன்றாவது, ஒரு விஷயத்திற்கான அற்புதம் நான் கண்ணால் பார்த்தாதான் அது நடந்துச்சு என்று அல்ல, அதற்கு முன்பாகவே எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் என்னை நிரப்புகிறது. அதுதான் பதில். சரியா? இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு காரியத்தை நம்ம அணுகும்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் அற்புதங்களை பார்க்க முடியும். ஆமென். இந்த இடத்துல அறிவுள்ளவன் தன் பலத்தை அதிகரிக்க பண்ணுறான். அதே போல் ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாய் என்றால் உன் பலன் குறுகினது. அப்போ ஞானமுள்ளவன் பலன் உள்ளவன். சரியா? அதே போல் 12ஆம் வசனம், அதை அறியும் என்பாயாகி இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ, உன் ஆத்மாவை காக்கிறவர் கவனியாரோ, அவர் மனுஷருக்கு அவனவன் கிரியைக்கு தக்கதாக பலன் அளியாரோ. அப்போ என் இருதயத்தை சோதிக்கிறவர் இருக்காரு, என் ஆத்மாவை காக்கிறவர், கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்கிறவர் அவர் ஒருவர் இருக்கார் என்ற அந்த ஒரு எண்ணத்தோடு நான் ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும். அதே போல் உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு அடிக்கடி அந்த வசனத்தை யூஸ் பண்ணுவோம். சரியா? ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கு என்பதை நம்ம கவனிக்கணும். அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்மாவுக்கு இன்பமாக இருக்கும், அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது. ஏன்னா நான் நிறைய பேருக்கு உன் நம்பிக்கை வீண் போகாது தெரியும். ஆனால் அதற்கு முன்பாக என்ன செய்யணும்? ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அப்போ முத பார்த்தோம், ஞானம் உள்ளவன் பலன் உள்ளவன். அப்போ ஞானத்துக்கும் பலனுக்கும் சம்மந்தம் இருக்கு. சரியா? அதே போல் ஞானத்தை அறிந்து கொள்ள நான் வசனத்தை வாசிக்கிறோம். ஞானமாகிய இயேசு என புதிய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கு, அவர் தான் ஞானம். அப்போ அவரை நான் அறிந்து கொள்ளும் போது என்ன ஆகுது என்றால் என் ஆத்துமாவுக்கு அது இன்பமாக இருக்கு. ஏன்னா பல வேளைகளில் என் ஆத்துமா உலகத்தில் சில நல்ல விஷயங்கள், சில காரியங்கள் நடந்தால் தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடாது. எல்லாத்தையும் வேதத்தின்படி அணுகணும், வேத வசனத்தின்படி. அப்போ என் ஆத்மாவுக்கு இன்பமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ஞானத்தை அறிந்து கொள்ளும் போது என் ஆத்மாவுக்கு இன்பம் இருக்கும். அதே போல் மூன்று யோவான்ல இருக்கு, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து. அப்போ உன் ஆத்துமா வாழணும்னா, உன் ஆத்துமா இன்பமா இருக்கணும்னா, அறிவை அறிந்து கொள்ளும் போது உன் ஆத்துமா இன்பமாயிருக்கும். ஆமென். இப்படி வசனத்தை நம்ம ஒவ்வொன்றும் கனெக்ட் பண்ணலாம். நான் ஒரு பகுதியை மட்டும்தான் பண்ணுறேன். முழுவதும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா வசனத்தை அறிந்து கொண்டு அதன்படி ஏசப்பா ஞானத்தை எப்படி பெற்றுக்கொள்வது எனக்கு காமிங்க, வசனத்தின் மூலமாக காமிங்க, என் கூட பேசுங்க அப்படி சொல்லும்போது அவர் வழியை சொல்லுவார். அந்த வழியை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வசனத்தை அறிந்திருக்கிறோம், காரியங்களை அறிந்திருக்கிறோம், அதை ப்ராக்டிஸாக அல்லது செயல்படுத்துவதில் தவறுகிறபடினால நம்ம ஒரு வளர்ச்சிக்குள்ளாக வருக வர முடியல. அடுத்த வசனம் நீதிமொழி 25:2. காரியத்தை மறைப்பது தேவனுக்கு மேன்மை, காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. அப்போ தேவன் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வசனத்துக்குள்ள மறைத்து வைத்திருக்கிறாரு, காரியங்களை மறைத்து வைத்திருக்கிறாரு. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் புதிய ஏற்பாட்டு வசனத்தின்படி பேதுருல சொல்லியிருக்கிறபடி நம்ம ஒவ்வொருவரும் யாரு? ராஜாக்கள், ஆசாரியர்கள். சரியா? அப்போ காரியத்தை ஆராய்வது ராஜாக்களின் மேன்மை. It is glory of the kings to know the things. அல்லது நம்ம அறியபடி எங்கே நேரத்தை ஒதுக்கணும். ஒதுக்கி ஆண்டவருடைய சமூகத்தில் இயேசுவா கற்றுக் கொடுங்க. நான் அடிக்கடி சொல்வேன், வியாதி என்பது தேவனுடைய பிள்ளைகளுக்கு அல்ல, அது உலக மனுஷருக்கு. நான் வியாதியோடு இருக்கேன்னா ஆண்டவரே அதை குறித்த ஒரு தெளிவை கொடுங்க. நான் ஏன் வியாதியாக இருக்கக்கூடாது, ஏன் பலவீனமாக இருக்கக்கூடாது, வேதத்தில் அது ஏன் சொல்லியிருக்கு, எனக்கு கொஞ்சம் தெளிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது அவர் சொல்லுவார். ஏன்னா அடிக்கடி சொல்வேன், ஏசாயில அவர் தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்து கொண்டார். என் பெயின், என் வலியை அவர் மேலே எடுத்துட்டார், என் வியாதியை அவர் மேலே எடுத்துட்டார். அப்போ நான் அனுபவிக்க தேவையில்லை. அது ஒரு விஷயம். இப்படி நிறைய விஷயத்த நான் சரியாய் என் உணர்வின் அடிப்படையில் அல்ல, என் சிந்தனையின் அடிப்படையில் அல்ல, வசனம் என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் நான் அணுக வேண்டும். அதன் அடிப்படையில் என் சிந்தனையை மாற்ற வேண்டும். சரி, அப்போ ஏசாயால சொல்லியிருக்கு, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல. அதற்கு முன்னாடி என்ன சொல்லுது? உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. அது பழைய ஏற்பாடு. ஆனால் புதிய ஏற்பாடில் கிறிஸ்து இயேசுவில் உள்ள சிந்தை உங்களிலும் இருக்க கடவுதுன்னு ஒரு இடத்துல சொல்றாரு. எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. அந்த ஒரு நிலைக்குள்ள வந்துட்டார். சரியா? அப்ப என்னுடைய நினைவுகள் தான் உங்க வழிகள். உங்க நினைவுகள் எப்படி இருக்கோ அப்படிதான் உங்க வழிகளும் இருக்கிறது. நான் ஜெபிக்கலாம், அந்நியபாஷை பேசலாம், ஊழியம் செய்யலாம், ஆராதிக்கலாம், வசனத்தை வாசிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். பட் என் நினைவுகள் மாறாவிட்டால் என் வழிகள் மாற முடியாது. அப்போ என் நினைவுகளை வார்த்தையின் அடிப்படையில் வேதம் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் நான் மாற்ற வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம பல்வேறு எத்தனையோ பில்லியன் கணக்கான நினைவுகள் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கான் நம்ம மனசில். சரியா? அப்போ நான் ஒவ்வொரு முறையும் ஒரு எண்ணம் நினைவு வரும்போது நான் யோசிக்கிறது சரிதான் அப்படின்னு எடுக்காமல் வேதம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது, அப்படின்னு நீங்கள் பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு இப்போ கொஞ்சம் போதுமான அறிவு அல்லது இப்படி வைத்துக்கொள்ளலாம். ஒரு எதிர்மறையான எண்ணம் வந்துட்டே இருக்குது, உனக்கு இது நடந்துடும் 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 நடந்துடும். அப்போ வந்து நான் யோசிக்கணும், ஏசப்பா நல்லவர், எனக்கு எல்லாவற்றையும் நன்மையாக முடிய பண்ணுவார், நன்மையாக முடிய பண்ணுவார், நல்லதாக நடக்கும், நல்லதாக நடக்கும், தீமை நடக்காது. அப்படி உங்கள் மனசை மாற்றுங்க, சிந்தனையை மாற்றுங்க, சிந்தனையை மாற்றுங்க. அதே போல் பிசாசு பயமுறுத்துவான், நான் என்ன பண்ணுறேன். அப்போ வசனம் என்ன சொல்லணும்? உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் எனக்குள் இருப்பவர் பெரியவர் பெரியவர். அந்த பயத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அந்த எண்ணத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதுதான் வேதம் தெளிவாக சொல்லுது. தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஓடி தான் போகணும். ஏன்னா நான் என் பரிசுத்தத்தின் அடிப்படையில் எதிர்த்து நிற்கலை, என்னுடைய நீதியின் அடிப்படையில் எதிர்த்து நிற்கலை, என்னுடைய ஜபமோ அதோ இதோ இல்லை, வார்த்தையின் அடிப்படையில். ஏன்னா இயேசுவே பிசாசு வந்தப்போ என்ன பண்ணார்? வார்த்தையின் அடிப்படையில். அவர் நான் தேவகுமாரன் அப்படி சொல்லலை. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இயேசு ஞானஸ்நானம் எடுத்தோன்னா பிதா சத்தம் வந்துச்சு, நீ என்னுடைய நேசகுமாரன். அப்போ அதை வச்சுட்டு அவர் பேசலை பிசாஸ்கிட்ட. பிசாஸ்கிட்ட எப்படி பேசினார்? வசனத்தை கொண்டு. ஏன்னா வசனம் மாறாது, அசையாது. அப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் பிசாசு எண்ணங்களை கொண்டு வரும்போது, பிரச்சனைகளை கொண்டு வரும்போது, ஏன் உணர்ச்சியின் அடிப்படையில் இல்லை. ஏன்னா சில வேளையில் நம்ம சொல்லி பழக்கப்பட்டிருப்போம், இயேசு நாமத்தில் போ, இயேசு நாமத்தில் போ. அப்படி இல்லை, வார்த்தை கொண்டு பேசணும், வார்த்தையை கொண்டு. இயேசு நாமத்தில் வல்லமை உண்டு. ஆனால் அதே சமயம் எப்படி செயல்பட வேண்டும் என்று வேதத்தை நீங்கள் அணுகி கற்றுக்கொள்ளும் போது அதன் அடிப்படையில் செயல்பட்டால் தான் அது போகும். அப்போ வார்த்தையை நான் நிற்கும் போது அதான் தேவனுக்கு கீழ்ப்படிங்க. அப்படின்னா வார்த்தையை நான் கனம் பண்ணுறேன். என் உணர்ச்சி சொல்கிறது, நான் கண்ணால் பார்க்குற விஷயத்த நான் ஏற்றுக்கொள்ளாமல் அதை காட்டிலும் தேவனுடைய வார்த்தையை நான் எடுத்து அது கீழ்ப்படியும் போது என்ன ஆகும்னா, பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய பலன் உங்களுக்குள்ளே இருந்து புறப்படும். ஆமே. நான் கீழ்ப்படியாமல் எதிர்த்து நின்றா அவன் போக மாட்டான். புரியுதா? ஏன்னா நிறைய பேர் மொதல் விஷயத்தை செய்யாமல் பிசாசுக்கு எதிர்த்து நின்று போன்னு போனால் போக மாட்டான். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வசனத்தின் அடிப்படையில் அணுக வேண்டுமே தவிர என் உணர்வின் அடிப்படையிலையோ அல்லது எனக்கு தெரிந்த விதத்தின் அடிப்படையிலையோ அணுகுனா அது வேலை செய்யாது. அது தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. தேவனுக்கு கீழ்ப்படிங்க, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அப்போ காரியத்தை ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மை. அதே போல் வெள்ளி நின்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும் என்று நீதிமொழிகள் 25:4 சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து எனக்குள்ளே இருக்கிற களிம்பை நீக்கும்படி என்ன களிம்பு இருக்குது ஆவியானவர்கிட்ட கேளுங்க, சொல்லுவார். இது சரியில்லை, இப்படிப்பட்டதை யோசிக்காத, இப்படிப்பட்டதை பேசாத என்று அவர் சொல்லும்போது ஆவியானவர் நீங்கள் சொல்கிறீங்க, நான் என்ன ஒப்பு கொடுக்குறேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவர் உதவி செய்வார். அப்போ தட்டானால் அல்லது உங்களை உருவாக்கினவரால் என்ன உண்டாகும்? நல்ல உடைமை பிறக்கும். அடுத்து ஒரே ஒரு வசனத்தை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். அந்த அதிகாரத்தில் கடைசி வசனம், தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். ஏன்னா இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆவி உண்டு. அதே போல் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்காரு, அது உண்மைதான். தீர்க்கதரிசிகளின் ஆவி தீர்க்கதரிசிகளுக்குள்ளே அடங்கி இருக்கிறது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பவுலும் பர்னபாவும் நினைக்கிறேன், ஒரு இடத்துக்கு போய் ஜெபம் பண்ண போகிறாங்க. டெய்லி போயிட்டுருக்காங்க. ஒரு குறி சொல்கிற ஒரு பெண் வந்து டெய்லி வந்து இவர்கள் உன்னதமான தேவனுடைய மனுஷன் மனுஷன் மனுஷன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. சரியா? அப்போ சில விஷயங்களை ஆவியானவர் சொல்லாமல் நம்ம துரத்தக்கூடாது, அது பிரச்சனை நம்ம போயிடும். ஆவியான வழி நடத்துகிறபடி நான் செயல்பட வேண்டும். ஏன்னா அந்த இடத்துல இவங்க சுவிசேஷத்துக்கு பிசாசு தடை பண்ணலை. அவன் பிசாசு குறி சொல்கிற அவன் என்ன சொல்லுச்சு, இவங்க உன்னதமான தேவனுடைய மனுஷன், அது உண்மைதான். ஆனால் இவர் வந்து பவுல் என்னாச்சு, இவர் இந்த வார்த்தை கேட்க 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 அவருடைய ஆவியில் வைராக்கியம் வந்துடுச்சு. ஆவி மனுஷனுக்குள்ளே அடக்கப்பட வேண்டும், புரியுதா? அப்போ என்ன சொன்னார், இயேசு நாமத்தில் போக சொன்னார், போயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர பட்டணமே அமளி ஆயிடுச்சு, அவங்கள சிறைச்சாலையில் போட்டாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, சில வேளையில் நம்ம ஆவியில் நிரம்பி சில விஷயத்தெல்லாம் பண்ணிடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. என் ஆவி எனக்குள்ளே அடங்கி இருக்கணும். ஆமென். ஆவி அதுதான் கீழ்ப்படிதல். ஆவியானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே என்னுடைய ஆவி காணப்பட வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தன் ஆவியை அடக்காத மனுஷன் மதில் இருந்த பாழான பட்டணம் போல இருப்பான். மதில் எதுக்கு இருக்குன்னா அந்த நாட்களில் அந்த பட்டணத்துக்கு பாதுகாப்பு, கோட்டை சுவர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் ஆவியை அடக்காட்டி உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பிறகு ஆண்டவரே ஏன் எனக்கு பிரச்சனைன்னா நீங்கள் தான் அடக்கலை உங்கள் ஆவியை. அப்போ ஆவியை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பவுல் ஒரு இடத்துல கல்லெறிந்து கொல்லப்பட்டார். சரியா? கொஞ்சம் யோசிங்க, அவர் வந்து எத்தனை பேர் கல்லெறிஞ்சாங்க தெரில. அவருடைய சரீரத்தில் எல்லாம் உடஞ்சிருக்கும், ரத்தம் போயிருக்கும், அதனால மரணம் வந்தது. ஒரு 100 பேரோ 200 1000 பேரோ எத்தனை பேர் கல்லெறிஞ்சாங்க தெரில, எல்லாம் போயிருக்கும். அவருடைய சரீரத்தின் நிலைமை பாருங்கள், எந்த நிலையில் இருக்கும், கல்லெறிஞ்சா எந்த நிலையில் இருக்கும். ஆனால் அவன், ஏன்னா நான் எதற்கு இதெல்லாம் தெளிவாக சொல்கிறேன்னா, நிறைய பேருடைய சரீரம் உங்கள் ஆத்மாவின் கட்டுப்பாட்டில் இருக்கே தவிர உங்கள் ஆவியின் கட்டுப்பாட்டில் இல்லை. அதனால தான் கஷ்டப்படுறீங்க. ஆனால் பவுல் வந்து அந்த இடத்துல அவருடைய சரீரம் அவருடைய ஆவியின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. சரியா? இந்த சரீரம் வேலை செய்யணும்னா ஆக்சிஜன் வேணும், ரத்தம் வேணும், ஹார்ட் வேலை செய்யணும், கிட்னி வேலை செய்யணும். இது இருந்தால் தான் இந்த சரீரம் வேலை செய்யும். இந்த எதுவுமே இந்த இதெல்லாம் வேலை செய்யாட்டி அல்லது ரத்தம் இல்லை போயிடுச்சுன்னா என் உயிர் என் சரீரத்தை விட்டு வெளியே வந்து தான் ஆகணும். அதுதான் லா, சட்டம். சரியா? ஆனால் பவுல் என்ன பண்ணார்? அவருடைய ஆவி வெளியே வந்துச்சு. ஆனால் அவர் என்ன பண்ணார்? இல்லை நான் போக மாட்டேன் என்று சொல்லி திரும்ப உள்ளே வந்தார். அதுதான் ஆவி சரீரத்தையும் ஆத்மாவையும் கட்டுப்படுத்துகிற நிலைமை. அப்போ என்னைய அழிக்க எதுவுமே முடியாது. புரியுதா? ஏன் அந்த அழிவை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம் என்றால், இன்னும் என் சரீரம் என் சரீரத்தின் கட்டுப்பாட்டுலேயோ அல்லது என் ஆத்மாவின் கட்டுப்பாட்டுலேயோ இருக்கே தவிர என் ஆவியின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரவில்லை. அதனால தான் வியாதி வந்தால் என்ன பண்ணுறோம்? நமக்கு தெரிஞ்ச சரீர முறைகளின்படி ஒரு மருத்துவமோ மருந்தோ எடுக்கிறோம். ஏன்னா அது என் கட்டுப்பாட்டை மீறி போகுது. அதே இது என் சரீரம் என் ஆவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்போது நான் கைகளை வச்சு இயேசுவின் நாமத்தில் இந்த சரீரத்தில் உறுப்புக்குள்ளே ஆண்டவருடைய வல்லமை அனுப்புகிறேன், இப்போ வேலை செய்யட்டும், இந்த வலி போகட்டும்னா போய் தான் ஆகணும். அதான் அந்த ஆவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்கள் சரீரத்தை கொண்டு வரணும். அது எப்படி நடக்கும்னா நீங்கள் வேதத்தை பாருங்கள், அதான் நடந்துச்சு. பவுலுக்கு அப்படி தான் நடந்துச்சு. கொஞ்சம் யோசிங்க, நம்ம அவர் மடிச்சிட்டாரு, 1000 பேர் கல் எறிஞ்சால் என்ன ஆகும்? ரத்தம் போயிடும், எல்லாம் போயிடும், உயிர் வெளியே வந்துடும். ஆனால் அவரெல்லாம் செத்துட்டார் அப்படி சொல்லி சுற்றி நிற்கிறாங்க. அவன் என்ன பண்ணார்? எந்திரிச்சு வலிக்குது அப்படி சொன்னாரா? எந்திரிச்சு திரும்ப பட்டணத்துக்குள்ளே போய் பிரசங்கம் பண்ணுறாருன்னு வேதம் சொல்லுது. அப்போ என் ஆவி கட்டுப்பாட்டுக்குள்ளே என் சரீரம் இருக்கும்போது என் உயிரை திரும்ப உள்ளே கொண்டு வர முடியும். ஆமென், ஆமென். இன்னொரு தேவ மனுஷர் இப்படி சொன்னார். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சான்.
நைட்டு தூங்கிட்டு இருக்கலாம், கொஞ்ச நேரத்தில் அவருடைய ஆவி அவர் சரீரத்தை விட்டு பிரியுதான். அவர் என்ன யோசிக்கிறார்? அவர் சரீரத்தையே உடம்பே பார்க்குறாராம். அப்போதான் உணர்ந்தாரா, நான் மரிச்சிட்டேன் அப்படின்னு. அவர் சரீரம் கிடக்கான். இல்லை, நான் சாக மாட்டேன், இயேசுவின் ரத்தம் ஜெயம்னு சொன்னாராம் ஆவியில். திரும்ப அவர் உயிர் உள்ளே போயிடுச்சான் சரீரத்துக்குள்ள. ஏன்னா உங்கள் சரீரம், ஏன்னா மரணத்தையும் ஜெயத்தை, மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர் உங்கள் கூட இருக்கார். ஆமென். நீங்களும் ஜெயத்தை எடுக்க முடியும். ஏன்னா வியாதி என்பது மரணத்தின் ஒரு சாயல். அது என் சரீரத்தில் வேலை செய்ய முடியாத, வேலை செய்ய விட மாட்டேன். அல்லது இப்படி பொதுவாக சொல்கிறேன், ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மை வெறுமையுமா இருந்தது. அவர் என்ன இப்படி ஒழுங்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உட்காரல. நிறைய பேர் என்ன பண்ணுறோம், ஏன் இந்த பிரச்சனை இருக்குது, ஏன் இந்த வியாதி இருக்குது, ஏசவா உதவி செய்யுங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும்? அவருடைய பிள்ளைனா அவர் எப்படி செயல்பட்டாரோ அப்படி தான் செயல்படணும். அவர் என்ன சொன்னார்? வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார், அப்படியே ஆயிற்று. இதை நீங்கள் செய்யணும். செய்யலைன்னா நீங்கள் அவருக்கும் உங்களுக்கும், நான் பிள்ளைன்னு சொல்லிட்டு அவர் செயல்படுற விதமாக நான் செயல்படாட்டி நான் பிள்ளையை போல செயல்படலை, அவ்வளோதான். அப்போ நான் பேசணும். எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும்போது என்ன பண்ணணும்? நான் பேசணும். பேசணும்னா பிரச்சனையே இல்லை. நம்ம நிறைய பேருடைய ஜபமே பிரச்சனையே தான். எஸ்பா இது அவங்க எப்படி பேசிட்டாங்க, இது அப்படி நடக்குது, இங்கே இருந்து பணம் வரல. நான் பேசுகிறேன், பணம் வரட்டும், அது வந்து தான் ஆகணும், அது எனக்கு சொந்தமானது, நான் விட்டு கொடுக்க முடியாது. இயேசுவின் நாமத்தில் வடக்க நோக்கி, தெற்க நோக்கி, மேற்க நோக்கி, கீழே நோக்கி வைத்திராதை கொடு என்று கட்டளை இடுகிறேன். ஏன்னா இதெல்லாம் சிந்தனை மாற்றணும். மாற்றி பேசும்போது என் சரீரம் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கும். இங்கே ஒரு வியாதியும் வேலை செய்ய முடியாது. ஆமென். அப்படி நம்ம பேசணும், செயல்படணும். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். திரும்ப தெளிவாக சொல்கிறேன், உங்கள் நினைவுகள் தான் உங்கள் வழிகள். உங்கள் வழி எப்படி இருக்குன்னா, இன்னும் மாறலையா, புது வருஷம் வந்தாலும் மாறாது. எப்போ நினைவுகள் மாறுதோ அப்போ தான் வழிகள் மாறும். ஏன்னா நிறைய பேர் ஜெபிக்கிறோம், ஆண்டவரை தேடுறோம், நல்லது. பட் என் நினைவு வசனத்தின்படி மாற்றப்பட்டிருக்கா? மாற்றப்பட்டிருக்கா? இல்லைன்னா கஷ்டம். யார் என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது. என் நினைவுகளை மாற்றி நான் செயல்படும் போது காரியங்கள் மாறி தான் ஆகும். அதுதான் ஒன்று சொல்லுவாங்க, நமக்கு எதிரி பிசாசு இல்லை, எதுவுமே இல்லை, உங்கள் சொந்த மாம்சம் தான் உங்கள் எதிரி. உங்கள் எதிரி, உங்கள் நினைவுகள் தான் உங்களுக்கு எதிரி. எதிரி. அப்போ அதை நான் சரி பண்ணி செயல்படும் போது, ஜெபம் பண்ணும்போது காரியங்கள் நடைபெறும். ஆமென்.
ஏன்னா நான் ஒவ்வொரு முறையும் நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் பதில் கொடுக்குறார் என்ற விசுவாசம் எனக்குள்ளே இருக்கும். ஒரு முறை ஒரு இடத்துக்கு நடந்து போயிட்டு இருந்தேன், யாரோ கால் பண்ணாங்க, 3 மாதமாக சம்பளம் வரல, நான் பிறகு பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆண்டவர் சொன்னார், இல்லை இப்போ ஜெபம் பண்ணு. சுற்றி ஹார்ன் சத்தம், நடந்து போயிட்டு இருந்தேன். இயேசுவின் நாமத்தில் வர வேண்டிய பணம் வரட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி முடிச்சுட்டேன். பார்த்தா அடுத்த நாள் மெசேஜ் அனுப்புகிறாங்க, 3 மாதம் வராத சம்பளம் வந்துடுச்சு. ஏன்னா நம்ம கட்லைட்டாக நடக்கும். ஆனால் அந்த அஷ்யூரன்ஸோடு நம்ம ஜெபம் பண்ணணும். நான் அவர்கிட்ட போகிறேன், அவர் என் ஜெபத்துக்கு செவி கொடுப்பார் என்ற தைரியம். அதே போல் அந்த 3 வாலிபர்கள் பார்த்தீங்கன்னா, யூதர்கள் பார்த்தீங்கன்னா யெகோவா தேவனக்கா விட யாரையும் வணங்க மாட்டாங்க. மொர்தெகாயின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கூட அந்த ராஜாவாக வரும்போது, மந்திரி வரும்போது வணங்க மாட்டார். ஏன்னா அது அவங்க அதை பயங்கரமாக ஃபாலோ பண்ணுவாங்க. புரியுதா? அதனால தான் அந்த 3 வாலிபர்கள் சொன்னாங்க, எங்களை அக்கினியில் போட்டாலும் சரி, நாங்கள் மடித்தாலும் சரி, அவரை தவிர எதையும் நாங்கள் வணங்க மாட்டோம். வார்த்தையில் நின்றாங்க. ஆண்டவர் அவங்களுக்காக உள்ளே இறங்கினார். ஆமென். ஏன்னா நிறைய பேர் நிற்க மாட்டோம். அல்லது புரியுற மாதிரி சொல்கிறேன், வசனம் உங்களை வேலை செய்யணும்னா வசனம் உங்களை புடமிடணும். அப்போதான் சுத்த பொண்ணாக விளங்க முடியும். ஏன்னா வேதத்தில் தெளிவாக இருக்குது, சில விதை அங்கே விழுந்துச்சு இங்கே விழுந்துச்சு. வசனத்தினால் துன்பம் உண்டான உடன், அது எதை குறிக்குதுன்னா, வசனம் உங்களை புடமிட்டு உங்களை சுத்திகரித்து அதுக்கப்புறம் அது வேலை செய்யும். புரியுதா? அதான் வசனத்தினால் துன்பம் உண்டாடணும்னா எத்தனை பேர் அப்படியே போயிட்டாங்க. அப்படி இல்லாமல் வசனம், ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுக்கும்போது, தீர்க்க தரிசனம் கொடுக்கும்போது எல்லாம் அப்படியே பஞ்சமத்தையில் போகிற மாதிரி அப்படியே போயிடும். வார்த்தை உங்களை புடமிடும், புடமிட்டு தான் அந்த வார்த்தை நிறைவேறும். சரியா? அப்படி நம்ம விட்டு கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும், ஒரு வசனத்தை படிக்கிறீங்கன்னா இதில் நான் எப்படி செயல்படணும் அந்த பார்வையில் பாருங்கள். ஆவியான உதவி செய்வார். அதற்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்திலும் அற்புதங்களை பார்க்க முடியும். ஆமென்.